கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இதில் வந்து ஒரு தந்திரம் இருக்குது. அந்த புக்கே வந்து தந்திரங்களால் ஆனது, 9 தந்திரங்களால் ஆனது. வார்த்தைகள் ரொம்ப எளிமையாக இருக்கும், ரொம்ப சாதாரணமாக இருக்கும். உடல் வளரும், சாப்பிட்டோம், ஜிம்முக்கு போனால் நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணேன், இல்லை பார் வச்சேன், இல்லை ஏதோ டபுள் பார் வச்சேன், இல்லை வெயிட் தூக்கினேன், இதெல்லாம் உடம்பெல்லாம் வளர்த்தேன். உடம்பை வளர்த்துட்டேன், உயிரை எப்படி வளர்க்க முடியும்? நேற்றும் இன்றும் என்றும் மாறாதது உயிர் அப்படின்னு சொன்னால் அது எப்படா வளரும் அப்படின்ட்டு. உயிர்னா என்னான்னு உனக்கு தெரியாது. உயிர்னா என்னான்னு சொல்கிறது தான் அதோட வேலை. சிவாகமத்தோட வேலைன்னா சிவத்தை உணர்த்துறது தான் அதோட வேலை. இன்னைக்கு திருமந்திரம் சொல்லப்படுற அந்த நூல், அதோட பேர் சிவ ஆகமம். சிவத்தை உணர்த்துறது, உயிர் தான் சிவம். அப்போ எப்படி இது வளரும்னு நீ கேட்டிங்கன்னா, இது அட்மாஸ்பியரில் வளர்ந்து அந்த இடத்த ஆக்குபைட் பண்ணிக்கும். உடல் வளர்ந்தா வெற்றிடத்தை என்ன பண்ணிக்கும்? அது ஆக்குபைட் பண்ணிக்கும். அப்போ உடல் வளர்ந்தா வெற்றிடத்தை நீ ஆக்குபைட் பண்ணிக்கிறதுனால உடலை கண்டுபிடிச்சிருவேன்றதுக்காக, உயிரை கண்டுபிடிச்சிருவேன்றதுக்காக என்ன ஒரு தந்திரத்தை கையாளுறாருன்னா, உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னா, உடல் எவ்வளோ வளருதோ அவ்வளோ தூரம் உயிர் வளர்த்து என்ன பண்ணுறாரு, அவ்வளோ வாய்ப்பு கொடுக்குது. வெற்றிடம் பொருளுக்கு ஏற்றபடி வாய்ப்பை கொடுக்கும்னு சொல்ல வர்றார். வெற்றிடம் என்ன பண்ணும்? பொருளுக்கு ஏற்றபடி வாய்ப்பு. நீ மெலிஞ்சு போய் ஒன்றும் இல்லாமல் ஒட்டி போனேன்னா வெற்றிடத்தில் உன்னுடைய ஆக்குப்பைடும் கம்மி தான். நல்லா வளமாகவும் அழகாகவும் உயரமாகவும் வந்தியானா, நல்லா பெருசாக ஜிஜாண்டிக்காக இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? வெற்றிடத்தை அவ்வளோ தூரம் நீ என்ன பண்ணிக்கிற, ஆக்குபைட் பண்ணிக்கிற. அப்போ சிவத்தை உணர்த்ததுக்கான தந்திரமாக சொல்லப்பட்ட அது மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ண முடியாது, இப்படி புரிஞ்சிக்க முடியாது. இது திருக்குறளில் வேறு மாதிரி சொல்லியிருப்பார். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊன் ஒன்றால் அண்ணாத்தலை செய்யாது நிறைனாரு. உயிருக்கு வந்து உணவு தேவையில்லை, உடல் தேவையில்லை. அதனால தான் இவரே உணரத்தில் சொல்லியிருப்பார், உடம்பினை முன்னும் இழுக்கு என்று இருந்தேன் அப்படின்லாம் இதுலேயே முன்னாடியே சொல்லி வச்சுருப்பார். உடம்பே ஒரு இழுக்குன்னு நினச்சிருந்தேன், கிடையாது. உடம்பை வளர்த்தா உயிர் ஒன்றா ஆகுது, அந்த இடத்த பிடிச்சிக்குது, ஆக்குப்பைட் ஆகுது அப்படின்னு சொல்லி. அப்போது சிவத்தை உணர்த்ததுக்கான ஒவ்வொரு பாடல்கள்லையுமே சிவத்தை உணர்த்துக்கான தந்திரத்தை உள்ளே வச்சுருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். அதர்வைஸ் சிவத்தை உயிரை நீங்கள் தனியாலாம் உயிர் வளர்க்கக்கூடிய பொருள் இல்லை, அது நிலையானது, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதது. உயிர்னா என்னன்னு ஒரு கேள்வி கேட்குறவங்களுக்கான பதில் அது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.